மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Maayan Mayam நேயர்கள் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த ஆங்கில மாத பலனை பொறுத்தவரையிலும் அடுத்து மிதுன ராசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் சூரியன், புதன், சுக்கிரன் சாதகமான நட்சத்திரத்தில் போ செல்றதுனால விஐபிகளோட ஆதரவால் சில காரியங்களை செய்து முடிப்பீங்க. வழக்கு சாதகமாகும். குடும்பத்தில் ஓரளவு நிம்மதி கிடைக்கும். பணம் வந்தாலும் சேமிக்க முடியாதபடிக்கு செலவுகள் நம்மளை துரத்தி கொண்டே இருக்கும். சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் நல்ல செய்திகள் வரும். ஒன்பதுல குரு பலம் பெற்றிருக்கிறதுனால இழுபறியான காரியங்களை முடிக்கும் விதமாக நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். சனி ஒருவரை தவிர ஏனைய அனைத்து கிரகங்களும் சாதகமாகவே சஞ்சரிக்கிறாங்க. சூரியன், சுக்கிரன், குரு, ராகு ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாகவே இருக்கிறது இருக்காங்க. மனதிற்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்கக்கூடிய குரு பகவானின் நிலையினால குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். செலவுகள் கட்டுக்கள் அடங்கியே இருக்கும். திருமண முயற்சிகளை இருக்கின் எளிதில் கைகூடும். சிறு தவறும் திறமைக்கு களங்கம் விளைவிக்க கூடும். சுக்கிரன் ஆதரவாக சஞ்சரிப்பதனால வருமானம் ஓரளவு திருப்திகரமாகவே இருக்கும். பாக்கியஸ்தானம் சனி பகவானால் பாதிக்கப்படுவதால நல்ல வாய்ப்புகள் காரணமில்லாமல் கை நழுவி போகும். புதிய தொடர்புகள் லாபகரமாகவே இருக்கும். தம்பதியருக்கு மழலை பாக்கியம் கிடைக்கும். குரு சுக்கிரனின் சஞ்சார நிலைகள் எடுத்து காட்டுகிறது. பெரு நன்மை ஏற்படாவிட்டாலும் பெருந்தீமை ஏற்படாது. சுக்கிரன் அஞ்சியில் ஆட்சியே ராசி அதிபதி புதன் சுக்கிரன் உடன் இணைந்து பயணம் செய்வதால பேச்சு வன்மை அதிகரிக்கும். மிதுன ராசியின் அதிபதி வந்து புதன். இவர் நீசமாகி வக்கரமாகி இருக்கார். தைரியஸ்தானாதிபதி சூரியன் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால தொட்டது துலங்கும். எதிர்பார்த்தவை சீக்கிரமாகவே நடக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் சாதகமாக இருக்கும் நேரத்துல குரோதி வருஷம் பிறக்கிறது. ஆளுமை திறன் அதிகரிக்கும். குடும்பத்துல மதிப்பு கூடும். குரு லாப வீட்டுல இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். ராகு பத்தாம் வீட்டுல இருக்கிறதுனால குடும்பத்துல சச்சரவுகள் நீங்கும். கேது நாலுன்னு இருக்கிறதுனால எந்த பணியாக இருந்தாலும் ஜெயித்து காட்டுவீர்கள். சனி ராசிக்கு ஒன்பதுல நிற்பதனால காரியங்களை முடித்து காட்டுவீர்கள்.
குரு சாதகமாக இல்லை. ராகு பத்தாம் இடமான ராகு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால தொழில் வளம் பெருகும். புதிய தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். மீனத்துல ராகு அமர்ந்திருப்பதால யோக நிலை வாரி வழங்கும். மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சியாகி பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால இதனால வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். ஒன்பதாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிப்பதால் தேவையற்ற மனஸ்தாபங்கள் உண்டாகும். மருத்துவ செலவுகள் வரக்கூடும். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். தேவையற்ற விவகாரங்களை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பாகியஸ்தானத்துல சனி செவ்வாய், லாபஸ்தானத்துல குரு சூரியன் சேர்க்கையில தொழில் முன்னேற்றம் உண்டு. தொழிலில் இருந்த குறுக்கீடுகளும் விளங்கும். ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துவது அவசியம். ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல சனி தன் சொந்த வீடான குடும்ப கும்பத்துல சஞ்சரிக்கும் போது யோகம்தான். செவ்வாய் சனி சேர்க்கை மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். தொழிலில் இருந்து வந்த குறுக்கீடுகள்லாம் முற்றிலும் அகலும். இப்ப மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் பரிகாரம்னு பார்த்தேன்னா திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் கோவில்ல சகசரலிங்கம்னு இருக்கு. அந்த லிங்கத்துக்கு தேன் அபிஷேகமோ அல்லது தும்பைப்பூ மாலையோ அல்லது எருக்கம்பூ வெள்ளருக்கு மாலை இதை சார்த்தி வர உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியா தீரும்.